திருவள்ளூர் மாவட்டம் gummidipoondi யில் போதையில் வீடியோ காலில் பேசிக்கொண்டு செல்ஃபி எடுத்தவாறு ரோட்டில் நடந்து சென்ற வடமாநில இளைஞரை குழந்தை கடத்த வந்த நபர் என கூறி பொதுமக்கள் போலீசிடம் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகளை புகைப்படம் எடுத்து கடத்த வந்திருக்கும் கடத்தல்காரர் என எண்ணி பொதுமக்கள் அவரை தாக்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த வடமாநில இளைஞரை மீட்டு விசாரித்த போது தனியார் தொழிற்சாலையின் தொழிலாளியான அவர் வீடியோ காலில் ஒடிசாவில் உள்ள உறவினர்களுக்கு பேசியவாறு சென்றது கண்டறியப்பட்டது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகின்றன.
பார்த்துங்க, எல்லாம் உஷாராக இருங்க. இதே போல் குழந்தைய கடத்தி நிறைய பேர் வந்திருக்காங்க. உஷாராக இருங்க. போலீஸில் ஹேண்ட் அவுட் பண்ணியாச்சு. போலீஸில் ஹேண்ட் அவுட் பண்ணியிருக்கு. இதுவன் தான் அந்த பையன் குழந்தைய கடத்துறதுக்கு வந்திருக்கான் gummidipoondi யில். இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் குழந்தைய பத்திரமா பார்த்துக்குங்க.
ஓசூர் அருகே வீட்டின் படுக்கையறையில் அழுகிய நிலையில் கிடந்த பெண்ணின் உடலை மீட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளி அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இதனையடுத்து அங்கு வசிப்போர் வீட்டின் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தபோது படுக்கையறையில் பெண் ஒருவர் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் விசாரணையில் அந்த வீட்டில் ஒரிசாவைச் சேர்ந்த சப்பன்குமார் என்ற நபர் அங்கு வசித்து வந்ததும் அவருடன் இந்த பெண் தங்கியிருந்ததும் தெரிய வந்தது. சப்பன்குமார் தலைமறைவான நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.